வாய்ப்பு நம்மை தேடி வராது, நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு தான் சடபர்ணா முகர்ஜி. கொல்கத்தாவில் இருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு கிராமத்தை சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவர் தான் இவர். இவர் அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான நாசாவின் மிகவும் உயரிய ஸ்காலர்ஷிப்பான கொர்டாட் இன்டர்ன்ஷிப் புரோகிராமில் கலந்து கொள்ள இருக்காங்க. உலகம் முழுவதிலும் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 5 மாணவர்களில் சடபர்ணா முகர்ஜியும் ஒருவராக ஆனதற்கு காரணம் ஒன்றும் அதிர்ஷ்டமில்லை, அவங்களோட திறமை தான். கம்துனியில் உள்ள செயின்ட் ஜோர்ஜ் பள்ளியில் 12ஆம் வகுப்பு இறுதித் தேர்வை எழுதி முடித்தவுடன் நாசாவின் கொடாட் இன்டர்ன்ஷிப் புரோகிராமின் கீழ் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சடபர்ணா முகர்ஜி படிக்க இருக்காங்க. அவர் கொடாட் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் உதவியோடு பட்டப்படிப்பு, மேல் பட்டப்படிப்பு மற்றும் முனைவர் பட்டம் ஆகியவைகளை விண்வெளி பொறியியல் துறையின் கீழ் படிக்க இருக்காங்க. சடபர்ணா முகர்ஜி பல்கலைக்கழகத்தில் பயிலும் காலம் முழுக்க நாசா மையத்தை சேர்ந்த ஒருவராகத்தான் பயில்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான வாய்ப்புகளுக்கு காரணமாக இருந்தது சில விஞ்ஞானிகள் உட்பட இருக்கும் ஒரு சமூக வலைத்தள குழுவும் அதில் அவர் பகிர்ந்து கொண்ட பிளாக் ஹோல் கோட்பாடு சார்ந்த விஷயங்கள் தான். சடபர்ணா முகர்ஜியின் பிளாக் ஹோல் கோட்பாடின் அருமை உணர்ந்த அறிவியல் விஞ்ஞானிகள் சிலர் இந்த கோட்பாட்டை நாசாவின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் பதிவு செய்யுமாறு அறிவுரை வழங்கி உதவி செய்ய அதை சடபர்ணா அப்படியே செஞ்சிருக்காங்க. நாசாவின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட பிளாக் ஹோல் கோட்பாடும் அதன் மூலம் டைம் மிஷினை எப்படி உருவாக்கம் செய்ய முடியும் என்ற விளக்கமும் பெரிதளவில் பாராட்டப்பட்டது. இதன் வழியாக கிடைத்த ஸ்காலர்ஷிப் மூலம் பயில்வது மட்டுமின்றி லண்டனில் உள்ள நாசா மையத்தில் ஆராய்ச்சியாளராகவும் சடபர்ணா முகர்ஜி பணிபுரிய இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. சடபர்ணா முகர்ஜிக்காக நாசா ஒரு கணிசமான தொகையினை மதிப்பூதியமாகவும் அது தவிர பிற இதர செலவுகளையும் செலுத்த இருக்கு. 2013ஆம் ஆண்டில் கம்துனியில் நடந்த வன்கொடுமை சம்பவத்திற்கு எதிராக பெரும் குரல் எழுப்பிய பள்ளி தலைமை ஆசிரியரான பிரதீப் முகர்ஜியின் மகள்தான் சடபர்ணா முகர்ஜி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செயல் மூலம் எங்களுக்கும் இந்த ஒட்டுமொத்த நாட்டிற்கும் என் மகள் பெருமை சேர்த்து உள்ளாள் என்று மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காரு சடபர்ணா முகர்ஜியின் தந்தை. தன்னால் முடிந்த நிதியை திரட்டுவது மட்டுமின்றி கல்வி கடன் பெற இருப்பதாகவும் இந்த அருமையான வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும் பிரதீப் முகர்ஜி தெரிவிச்சிருக்காரு.